எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு கூட நாம் தியானிக்க போகிற வேத வசனம் எது தெரியுமா? 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் அது சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திட்டம் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. என்ன அருமையான வசனம் தெரியுமா? வேத வசனம் ஒவ்வொன்றும் அவ்வளவு அருமையானது. ஆகவே தான் நம்ம கருத்தாக இதை வாசிக்க வேண்டும். அத்தனையும் நம்முடைய வாழ்க்கைக்கு, அன்றாட வாழ்க்கைக்கு, நம்முடைய சோர்ந்து போன உள்ளங்களுக்கு ஒரு புது பலன் தரும். இந்த வசனம் அப்படி தான் பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு பேசுகிற காரியம், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. ஆகவே நீங்கள் என்ன செய்யுங்க, என்ன வந்தாலும் சரி கைகளை நெகிழ விடுறதுன்னா தடுமாறுறது, வேலை செய்யாமல் இருக்கிறது, ஐயோ என்ன செய்ய போகிறோம் நடுங்கிறது, இந்த மாதிரி காரியங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க என்று சொல்லுகிறார். அப்புறம் இன்னொரு வசனம் நம்ம வாசிக்கும் பொழுது பாருங்கள், இதில் என்ன வாசிக்கிறோம்? தானியேல் 11ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் தானியேல் சொல்லுகிற காரியம், தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்கள் திட்டம் கொண்டு அதற்கேற்றபடி செய்வார். அப்போது எதில் முக்கியமாக இருக்கணும்னா தேவனை அறிகிற அறிவு. யார் நம்ம வணங்குற ஆண்டவர், யார், அவர் எப்படிப்பட்டவர், நமக்கு எப்படி உதவி செய்வார், நம்முடைய கஷ்டங்களில் எப்படி அவரை பற்றி கொள்ளலாம், இந்த மாதிரி ஒரு அறிகிற அறிவு வேண்டும் பிரியமானவர்களே. இன்றைக்கு நம்முடைய அனுதின வாழ்க்கையில் பல பாடுகள் வழியாக கடந்து செல்கிறோம். குடும்பங்களில் பிரச்சனை, என்ன பிரச்சனை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது கணவனுக்கும் மனைவிக்கும், என்னென்னமோ காரியங்கள் நடக்குது, பயங்கரமான காரியங்கள் நடக்குது. காரணம் என்ன? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடாமல் இருப்பது, அவருக்கு பிரியமானவர்களை செய்யாமல் இருப்பது, இஷ்டம் போல வாழ்கிறது, இஷ்டம் போல வாழ், இஷ்டம் போல தூங்க வேண்டியது, இஷ்டம் போல எழுந்திரிக்க வேண்டியது, இஷ்டம் போல வேறு வேலையை செய்ய வேண்டியது, பேச வேண்டியது. இப்படிப்பட்ட வாழ்க்கையில் கஷ்டம் வரும்பொழுது என்ன வரும்? திடன் கொண்ட மனம் வருமா? வரவே வராது. ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் ஆண்டவரை பற்றி கொண்டவர்களாக இருக்கணும். யோவான் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் வாசித்து பாருங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் தெரியுமா? இந்த உலகத்தில் உபத்திரவம் உண்டு, அவரும் அந்த வழியாக கடந்து சென்றார். அதிகாலையில் எழுந்து ஊழியம் செய்ய வந்தாலும் ஜனங்க அவருக்கு விரோதமாக பேசி இப்படி பேசுகிறார் இப்படி செய்கிறாருன்னு விரோதமாக இருந்தவங்க எவ்வளோ தொல்லை கொடுத்தாங்க. அப்போது எல்லாருக்கும் கஷ்டம் உண்டு. ஆண்டவர் சொல்லுகிற உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திட்டம் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். எல்லா அந்தகார சக்திகளையும் எல்லா நெகட்டிவ் திங்ஸையும் சிலுவையில் ஆண்டவர் சுமந்துட்டார். நான் ஜெயித்தேன் என்று சொல்கிறார். பாருங்க, 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 57ஆம் வசனத்தில் என்ன வாசிக்கிறோம்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவன் என்ன செய்கிறார்? நமக்கு ஜெயம் கொடுக்கிறார். அதை தான் சிலுவையில் அவர் வெற்றி சிறந்தார் என்று கொலோசியர் 2ஆம் அதிகாரம் 14-15 வாசிக்கிறோம். இப்போ வேதத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா எப்படி வெற்றி பெறுறது, எப்படி திடன் கொண்டு இருக்கிறது என்றெல்லாம் நமக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கும்படியாய் வார்த்தை நம்ம போதிக்கும். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, சோர்ந்து போயிருக்கிறீங்களா? திடன் கொண்டு கர்த்தருடைய காரியங்களை தைரியமாக செய்கிற பலன் கொண்டவர்களாக இருக்கிறீங்களா? அல்லது ஒன்றுமே முடியலையே, எனக்கு ஒன்றுமே தாங்க முடியலையே என்று மனதில் கவலையோடு இருக்கிறீங்களா? இப்போ நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். திடன் கொண்ட மனத்தை ஆண்டவர் கொடுப்பார். ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் யார் யார் திடனின்றி சோர்ந்து போய் வியாதி, விக்கனம், பணக்கஷ்டம், சமாதானமின்மை, இப்படி பல உலக பிரகாரமான இருள் நிறைந்த உபத்திரவங்கள் நிமித்தம் சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறாங்களோ அவர்களை திடப்படுத்தப்பா. ஆண்டவரே, நீரே ஜெயத்தை பற்றி கொண்டிருக்கிற தேவன், ஜெயத்தை சம்பாதித்து கொடுத்த தேவன். சிலுவையிலே அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு சிலுவையிலே ஜெயத்தை சம்பாதித்து வெற்றி சிறந்தீர். ஆகவே நம்முடைய பிள்ளைகள் உம்மை பார்க்க, உம்மிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே திடன் கொண்டவர்களாய் உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒவ்வொருவர் கிருபைத்தார். யார் யார் கஷ்டத்திலே, கண்ணீரிலே, துன்பத்திலே இருக்கிறார்களோ அவரை திடப்படுத்தோம்ப்பா. உம்மை போல தைரியமாக அந்த சிலுவையை நோக்கி பார்த்து வெற்றி வாழ்க்கை வாழ கிருபைத்தார். ஆசீர்வதியம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
என் பிள்ளைகளின் குறைவுகளை நன்று தீர்ப்பேன் என்று ஆண்டவர் சொல்கிறார்.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது.
வரும்போது கூட பப்பு வச்சுக்கின்னு தான் வந்தாங்க. சாம் dhinakaran அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. புதிதாய் அவர்கள் உறுப்புகளை, பாகங்களை இப்பொழுது மீண்டும் கட்டுகிறார்.
இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
எதிர்பார்ப்புகள் வீண் போகவில்லை.
கடன் தொல்லை, சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். ஃபோன் வருது, ஜீசஸ் காலில் சாமுவேல் ஐயா வராரு வாங்கன்னு. சாமுவேல் ஐயா கையை வச்சு என்னை ஜெபிச்சார். வீட்டுக்கு போனால் ஒரு 3:15 மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு 1,64,000 அன்றைக்கே வந்தது.
நம்பிக்கை தோற்கவில்லை.
இந்த உபவாச ஜெபம் வந்து ஆண்டவர் வந்து எங்களை தொடுவார், எங்களை தொட்டு சுகமாக்கும்னு நம்பிக்கையோடு வந்தோம். இப்போ நாங்கள் சந்தோஷமாக வெளியே போகிறோம்.
விசுவாசத்திற்கு வெற்றி கிடைத்தது. நீங்களும் உங்கள் வாழ்வின் எதிர்பார்ப்புகளை, நம்பிக்கைகளை விசுவாசத்தோடு சுமந்து வாருங்கள். இறைவன் இயேசுவிடமிருந்து அற்புதத்தோடு திரும்பிச் செல்லுங்கள்.
பிரதர் சாமுவேல் மூலமாக ஆவியானவர் எங்களோடு பேசி எங்கள் குறைவுகளெல்லாம் அவர் நிறைவாக்கி நாங்கள் ஏசப்பாவோட வீட்டுக்கு போகிறோம்.
இதோ மீண்டும் ஒரு வாய்ப்பு. அற்புத உபவாச ஜெபம். நாள் ஜூன் 8, இரண்டாம் சனிக்கிழமை, காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை. இடம் இயேசு அழைக்கிறார், வானகரம் ஜெப கோபுரம், ஜேசி கார்டன், 96 பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை 95. Dr. பால் dhinakaran குடும்பத்தினர் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர். மேலும் விவரங்களுக்கு 9940600228 229 என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் ஓர் அற்புத நாள்.